பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் வினா எண் அஞ்சு. ஏன்னு ஒரு அணி கொடுத்துட்டு A inverse equal to A transpose கணக்கில் கொடுத்துருக்கிறது எழுதிப்போம். A inverse equal to A T. ரெண்டு பக்கமும் என்ன செய்கிறோம்? ஏயால் பெருக்கிறோம். இதையும் ஏயால் பெருக்கிறோம், இதையும் ஏயால் பெருக்கிறோம். இருபுறமும் ஏயால் பெருக்கிறோம். A into A inverse equal to A into A T. ரெண்டு பக்கமும் ஏயால் பெருக்கியாச்சு. ஏ ஏ இன்வர்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா அலகு அணி. ஐ இங்கே வந்து மூணு நிரல் மூணு நிறை இல்லையா, அதனால் I three equal to A A T. ஏங்கிறது எது? மைனஸ் எட்டு ஒன்று நாலு நானூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று மைனஸ் எட்டு நாலு. இது ஏ. ஏடி அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய நிறைய நிரலாக மாற்றுறோம். மைனஸ் எட்டு ஒன்று அப்படிங்கிறது முதல் நிரல், இரண்டாவது நிறைய இரண்டாவது நிரல் நாலு நாலு ஏழு, மூணாவது நிறைய மூணாவது நிரல் ஒன்று மைனஸ் எட்டு நாலு. இதை பெருக்கணும்னா இந்த ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன வரணும்? நமக்கு ஐ த்ரீ வரணும். ஐ த்ரீங்கிறது மூணு நிறை மூணு நிரல் உடைய அலகு அணி. முதல்ல இதை எடுத்துப்போம், ஆர்ஹெச்எஸ்ஸை எடுத்துப்போம். முதல் நிறையை எடுத்துக்கிட்டு நிரல் ஒன்று, நிரல் ரெண்டு, நிரல் மூணு, மூணு தடவை பெருக்கணும். அதே போல் நிறை ரெண்டை எடுத்துக்கிட்டு மூணு தடவை, நிறை மூணு எடுத்துக்கிட்டு மூணு தடவை. இப்போ முதல்ல நிறை ஒன்றை எடுத்துக்கிட்டு நிரல் ஒன்றை பெருக்க போகிறோம். மை முதல் உறுப்பு முதல் உறுப்பு, இரண்டாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு மூணாவது உறுப்பு, எல்லாத்துக்கும் அப்படி தான். மைனஸ் எட்டு இன்ட்டு மைனஸ் எட்டு அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தி நாலு, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, நாலு இன்ட்டு நாலு பதினாறு. முதல் நிறையால் முதல் நிரல் முடிஞ்சது. அடுத்தது முதல் நிறையால் இரண்டாவது நிரல் மைனஸ் எட்டு இன்ட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, ஒன்று இன்ட்டு நாலு நாலு, ஏழு இன்ட்டு நாலு ஏழு நான்கு இருபத்தி எட்டு. முதல் நிறையால் இரண்டாவது நிரல் முடிஞ்சது. இப்போ கடைசி இது மைனஸ் எட்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் எட்டு, ஒன்று இன்ட்டு மைனஸ் எட்டு மைனஸ் எட்டு, நாலு இன்ட்டு நாலு பதினாறு ப்ளஸ் பதினாறு.
முதல் நிறையால் எல்லாத்தையும் பெருக்கியாச்சு. அடுத்தது ரெண்டாவது நிறைய எடுத்துக்கிறோம். இதால் முதல் நிரல், ரெண்டாவது நிரல், மூணாவது நிரல். இப்போ முதல்ல இரண்டாவது நிறையால் முதல் நிரல் நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, நாலு இன்ட்டு ஒன்று நாலு, ஏழு இன்ட்டு நாலு இருபத்தெட்டு. இரண்டாவது நிரல் நாலு இன்ட்டு நாலு பதினாறு, நாலு இன்ட்டு நாலு பதினாறு, ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒம்பது. இரண்டாவது நிறையால் மூணாவது நிரல் நாலும் நாலு, நாலு எட்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, ஏழு நான்கு ப்ளஸ் இருபத்தி எட்டு. கடைசி நிறை ஓர் எட்டு எட்டு மைனஸ் எட்டு, மைனஸ் எட்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் எட்டு, நன்னாங்கு பதினாறு. இரண்டாவது நிரல் ஓர் நான்கு நாலு, எட்டு மைனஸ் எட்டு இன்ட்டு நாலு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, நாலு ஏழு ப்ளஸ் இருபத்தெட்டு. கடைசி நிரல் ஓர் ஒன்று ஒன்று மைனஸ் எட்டு மைனஸ் எட்டு ப்ளஸ் அறுபத்தி நாலு, நாலு இன்ட்டு நாலு பதினாறு. கூட்டினோம்னா அறுபத்தி நாலும் பதினாறும் எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, இருபத்தெட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு கேன்சல் ஜீரோ, பதினாறு மைனஸ் பதினாறு ஜீரோ, முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ, பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, அதோட நாற்பத்தொம்போது கூட்டினோம்னா எண்பத்தி ஒன்று. இங்கே முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ, பதினாறு மைனஸ் பதினாறு ஜீரோ, மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ, அறுபத்தி நாலு பதினாறு எண்பது, எண்பது ஒன்று எண்பத்தி ஒன்று. எண்பத்தி ஒன்றை வெளியில் எடுத்துரும். எண்பத்தொன்னை வெளில எடுத்துட்டால் எண்பத்தொன்று இருக்கிற இடத்துலலாம் ஒன்றுன்னு வந்துடும். எண்பத்தொன்று எங்கே இருக்கோ அங்கெல்லாம் ஒன்று. ஏ ஈக்குவல் டு ஒரு அணி கொடுத்துருந்தாங்க இல்லையா, பக்கத்தில் என்ன இருக்குது ஒரு நம்பர் ஒன்று பை ஒம்பது. இந்த ஏ அப்படிங்கிறப்ப ஏக்கு ஒன்று பை ஒம்பது போட்டாச்சு. அப்புறம் ஏடிங்கிறப்ப நிரல் நிறைய பரிமாற்றம் பண்ணுறோம். அப்போ இதுக்கு ஒரு ஒன்று பை ஒம்பது இருக்கும் இல்லையா, ஒன்று பை ஒம்போதும் ஒன்று பை ஒம்பது என்ன வரும், ஒன்று பை எண்பத்தி ஒன்றுன்னு வரும். ஏற்கனவே ஒரு எண்பத்தொன்று இருக்குது, ஏற்கனவே கணக்கில் ஒரு எண்பத்தொன்று இருக்குது, ஒன்று பை எண்பத்தொன்று, ரெண்டுமே கேன்சல் ஆகிட்டா மீதி நமக்கு இருக்கிறது அலகு அணி மட்டும்தான். எது? இந்த அலகு அணி, இது மட்டும்தான் இருக்கும். இதுதான் ஐ. அவ்வளோதான்.